أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له.
ரைட். அடுத்து அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் قال الصائم اذا اكل عنده صلت عليه الملائكه. الصائم اذا اكل عنده صلت عليه الملائكه. இது அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. நோன்பாளி நோன்புல இருக்கிறாரு, அவரிடத்துல யாராவது சாப்பிட்டால், நோம்பாளி இடத்தில் யாராவது சாப்பிட்டால் மலக்குமாருடைய பிரார்த்தனை அவருக்கு கிடைக்கும் அப்படின்றார். நோம்பாளி நோம்பாய்க்கிறாரு, ஆனா அவர்கிட்ட ஒருத்தர் என்ன செய்யறாரு, சாப்பிடுகிறார். அவர் பசியில் இருக்கிறார், அவர் தேவைக்கிறார், நோம்பாளி விருந்து கொடுக்கிறாரோ அல்லது அவர் வந்ததோ ஏதோ ஒரு சப்ஜெக்ட் அவர் சாப்பிடுகிறார் என்றார். அதுக்காண்டி சாப்பாடு எடுத்துட்டு போய் நோம்பாளி எங்கே போய் தேடி போய் சாப்பிடுறது இல்ல, சரியா? நோன்பாளி இடத்தில் ஒரு சாப்பாடு நடக்குது, அந்த நோம்பாளி நோம்பாயிக்கிறார், அவர் நோம்போடு இருக்கிறார். ஆனா பக்கத்தில் உள்ளவர் என்ன செய்யறாரு, அவரோட தேவை, அவர் சாப்பிடுகிறார். இப்படி சாப்பிட்டால் இந்த நோன்பாளிக்கு என்ன, மலக்குமார்களுடைய பிரார்த்தனை என்னது உண்டு. காரணம் அலா சப்ரிஹி, அவருடைய பொறுமை, இந்த மலத்தாத்துல் ஹயா, வாழ்க்கையுடைய இந்த இன்பங்கள் அவர் இருக்கக்கூடிய அந்த கட்டுப்பாடின் காரணமாக சொல்றார். இது ரசூலுல்லாஹ் சொன்னதாக வந்திருக்குது. அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு வழியாக, இன்னும் மற்ற மற்ற நபித்தோழர்கள் வழியாக ரசூலுல்லாஹ் சொன்னதாக வந்திருக்கு. ஷேக் அல்பானி போன்ற அறிஞர்கள் அதை நிராகரிக்கப்பட்ட ஹதீஸ், அதாவது பலகீனமான லைஃபான ஹதீஸ் என்றாங்க. இப்ப யாருடைய கூற்று இது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழியாக வந்ததல்ல, அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்றாங்க, இதை சொல்லுகிறார்கள். அப்ப இந்த மாதிரி செய்திகளை அவங்க மார்க்கத்துடைய சில பொது அடிப்படைகளிலிருந்து என்ன செய்யலாம், இதை புரிந்திருக்கலாம், இதை தெரிந்திருக்கலாம், அல்லது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில நடைமுறையில் அவர்கள் உணர்ந்த செய்திகளாக என்ன செய்யலாம், இதை இருக்கலாம். இந்த மாதிரியான செய்தி. ஆனா அவங்க ரசூலுல்லாஹ்ங்கட பக்கம் என்ன செய்யல, நிஸ்பத் பண்ணல, இணைக்கல. ஒரு நோம்பாளிக்கு பக்கத்துல யாராவது சாப்பிட்டு, இப்ப நம்ம இது என்ன ஃபிக்ஹ்னு சொன்னா, யாராவது நோம்பாளி முன்கால சாப்பிட நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு நோம்பாளிக்கு முன்கால சாப்பிடுறீங்களே அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த அசரை நம்ம தெரிஞ்சிட்டோம்னா எங்களுக்கு ஒரு பொறுமை வந்துடும். எங்களுக்கு என்ன ஒரு பொறுமை வந்துடும். சட்டம் ஒரு பக்கம், நமக்கு ஒரு பொறுமை வந்துடும். சஹாபியே சொல்லுகிறார் என்ன, ஒரு நோம்பாளிக்கு முன்னால சாப்பிட்டா அவர் தேவைக்கு சாப்பிட்டா எனக்கு தான் நன்மை, அது அவருக்கு எந்த பிரச்சனை இல்லை, எங்களுக்கு ஒரு அந்த ஒரு விளக்கம் என்ன செய்யும், அதுல கிடைக்கும்.